வாங்கண்ணே வாங்கண்ணே அண்ணனை பற்றி நிறையா பேசணும் வள்ளிமையில் திரைப்படத்தில் எங்கூட வந்து நடித்தார் ரொம்ப அற்புதமான மனிதர் என்ன சொல்கிறது அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனையும் கூட வந்து எல்லா விதமான சௌகரியங்களும் பண்ணி கொடுத்தாரு ஸோ இந்த படத்தில் தாடியோடு வந்தார் என்னென்ன தாடியோடு இருக்கீங்க ஜிபி முத்துனே அடையாளம் தெரியாதனே அப்படின்னு எனக்கு பயந்துட்டேன் அப்புறம் தான் வந்து ஏதோ டிவி ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டுருக்குது ஓகே அப்போ நான் மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்ட் ஆகிருப்பார் பரவாயில்ல தாடியோடைய நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த படத்தில் அண்ணன் நடிச்சிருக்காரு ஏதாவது போய் கேட்கணுமா கேட்டு எஸ் அண்ணா ஆக்சுவலி ஐ ஒன் கொஸ்டின் ஃபார் யூ இப்போல்லாம் ஆக்சுவலி போ சர்வீஸே இல்லை பட் உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர்ஸ் வந்துகிட்டே இருக்கு லெட்டர் இன்னும் நிறைய வரதான் செய்யுது எனக்கு

ஏன்னா குப்பை கிப்பை எல்லாம் அனுப்புறாங்க எல்லா போஸ்ட்லயும் இதாயிருந்தா சில வான் பண்றாங்கன்னு பெரிய அதிகாரியே கூப்பிட்டு என்ன பேசினாங்க சரி சரி நான் வீடியோல சொல்லிடுறேன் வந்து உங்களுக்கு மட்டும் போஸ்ட் சர்வீஸ் ஒர்க் ஆயிட்டு இருக்கு இல்ல போஸ்ட் எவ்வளவு பெரிய லாஸ் தெரியுமா கவர்மெண்ட் உங்களால இல்ல சார் இப்ப எல்லாமே வாட்ஸ்அப் அது இது போனதுக்கு இந்த ரட்டுங்கிற யாருமே இப்ப படிச்சு கிடையாது இப்ப இந்த ரட்டுங்கிற படிக்க வச்சதுல வந்து எனக்கும் சந்தோஷம் எனக்கு இப்ப எவ்வளவு ரட்டர் இருக்கு ஆனா இன்னைக்கு கூட நான்

ஒரு சின்ன விஷயம் ஒரு சம்பவம் நடந்துச்சு நீ ஏழா இன்னும் உயிரோட இருக்க நீ ஏன் சாவளியான் முத மாதிரி ரெட்டர் வந்துச்சு அதை சொல்லிதான் அவனை திட்டி ஏசி வீடியோ போட்ட அது ரெட்டரா குமிஞ்சி அப்புறம் ஏசி எல்லாம் வாங்கிட்டீங்க நீங்க வீட்டுல ஏசி வீடியோ போட்டு ஏசி பிரிட்ஜ் எல்லாம் வாங்கிட்டீங்க உண்மையிலேயே என்ன வந்து என்ன வாழ வச்சது வந்து போஸ்ட் ஆபீஸ் தான் நான் மறக்க முடியாது இன்னைக்கும் என் காருக்குள்ள லெட்டர் போட்டவனு உங்களுக்கு வாழ வைக்கல போஸ்ட்மேன் தான் உங்களை வாழ வச்சு ரெட்டர் போட்டவங்க தான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேன் சார் இன்னும் ரெட்டர் போட்டவங்க தான் இன்னும் வாழ வச்சு அது இல்லைன்னா நான் இன்னைக்கு நான் ஜிபி மூத்து

அடுத்து ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு ஒரு டென் டே டென் டேஸ் ஒரு டேட் வேணும்னு அப்படின்னு என்னங்களா கூப்பிட்றதும் கூப்பிட்றீங்க இவ்வளோ அப்புறம் டேட்டை பிச்சு கிச்சு இந்த படத்துக்குள்ளே வந்தார் இன்றைக்கி பெங்களூரில் வந்து மகாராஜன் திரைப்படத்துக்காக விருது வாங்க போயிருக்காரு அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஆமாம் ஸோ சரி இந்த படத்தில் நடித்த அனுபவம் அவங்க உங்களை ரேக்கிங் பண்ணதை விடுங்க ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த படத்தில் இருந்தாங்க அவங்களாம் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க பாசமாக இருந்தாங்க நம்ம சார் கூட தான் அடிச்சது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா பேர் என்னன்னு சொல்லுங்க பேர் தான் தெரியல பேர் தான் தெரியல வந்துட்டார் சூட்டிங் ஸ்பாட்ல என்ன படம்னு தெரியாது என்ன படம் என்ன என்ன கதைன்னு தெரியாது என்னங்க என்னங்க அப்படின்னா சுசீந்தன் சார் படம் கூப்பிட்டாரு வந்துட்டேன் அவ்வளோதான் அவ்வளோ தூரம் என் மேலே வந்து நம்பிக்கை அன்பு டூ கே என்ன டூ கே லவ் ஸ்டோரி நீங்கள் டைட்டில் சொல்லுங்க பார்க்கலாம் நீங்க சொல்லுங்க டூ கே லவ் ஸ்டோரி சொல்லுங்க

நம்ம ரெண்டு பேரும் அந்த அந்த காவேரி காவேரிக்கான கிராஸ் பண்ணும்போது பார்த்துட்டே இருப்பேன் சார் ஒரு மூணு டைம் க்ராஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன் நாலாவது டைம் பார்த்தா நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீட்டு பக்கத்தில் டிஸ்கஷன் போட்டிருந்தோம் அப்போ வந்து முன்னாடி கேட்டேன் என்னங்க உங்கள் வீட்டிலேருந்து எதாவது குழம்பு கிழம்பு கொண்டு வாங்கன்னு கொண்டு வரேன் சார் கொண்டு வரேன் சார் நான் நல்லா யார்ட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க என்ன தான் கூப்பிடுவாங்க நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன் நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறேன்னு கேட்பேன் இல்லை சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சார் என்ன காரணமாக இருக்குன்னு சொ அப்படியே விட்டுட்டேன் சரி ஃபஸ்ட்டு அந்த காரணத்தை சொல்லிடுங்க அந்த நீங்கள் ஏன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிடின்னு காரணத்தை சொல்லிடுங்க அதுக்கப்புறம் படத்தை பற்றி பிசோம் எல்லாருக்கும் வணக்கம் எதுக்கு சாப்பிட கூப்பிடலைன்னா நான் இப்போ அஸ்லேட்டர் இருக்கும்போது நானும் சுசந்திரன் சார்லாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டேன் அடுத்து ஒரு வெளிநாடு கபடி பண்ணார் ஹிட்டு நான் மாதிரிலாம் பண்ணார் ஹிட்டு நான் அப்படியே இருந்துகிட்டே இருக்கேன் அஸ்லேட்டராக இருக்கேன் ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் பிரச்சனை நடக்கும் வீட்டில் படம் ரிலீஸ் ஆனாலே பிரச்சனை நடக்குது இவர் வந்தார்னா எவ்வளோ பிரச்சனை நடக்கும் அந்த பாடி நாடு ஒவ்வொரு ஒரு படமும் சுஜிந்தரன் பேப்பர்ல வந்தாலும் என்னை சு பேரை பார்த்து திரும்பி என்னை பாப்பா நான் அப்படியே டக்குன்னு பார்க்குற மாதிரி இருந்துருவேன் இவர் வேறு ஓயாமல் படம் பண்ணுறாரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு படம் பண்ணாலும் பரவாயில்ல சரத படம் பண்றாரே சாருங்கிறது வீட்டுல பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினர் இவரு அதனால நான் கூப்பிட கூப்பிட மாட்டேங்கிறது சொல்லியிருந்தேன் இல்ல இது வந்து காமெடியா சொல்றேன் மத்தபடி ஒரு தடவை இருந்தாலும் கேட்டேன் பதிலே அது காமெடியா சொல்றேன் சார் அது கூட சொல்லுவாங்க நீ வந்து நீ யாரை யார்த்து நீ படம் பண்ணணும் சார் பாரு ஒன்னு ரெண்டாவது பண்ணியா அப்படின்னு பாரு அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு மறைமுகமா என்னோட நண்பரா இருந்தாலும் என்னோட ஒரு குருநாதர் இருந்தால் அவரு இந்த படத்துல நான் நடிக்கல ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரொம்ப ரொம்ப நீ கூப்பிட மகிழ்ச்சி சார் ரெண்டாவது இது மட்டும் சொல்லிடுறேன் இப்போ சார் இப்போ நான் வந்து இறங்கியாச்சு ஊர் கோயம்புத்தூர் இறங்குறேன் மேனேஜர் ஃபோன் பண்ணார் ஏழு மணிக்கு ரெடியாக இருங்க சார் அப்படின்னு சரி ஓகே ஏழு மணி ஏழு மணிக்கு நான் வந்து ரெடியாக நின்ட்டேன் எங்கே இருக்கீங்க இல்லை ரெடியாக இருக்கேன் சார் ரெடினா ஸ்பாட்டில் காணாமல் அப்படின்னு இல்லை சார் நான் ரூமில் ரெடியாக இருக்கேன் ஐயோ நீங்கள் ஸ்பாட்டில் ரெடியாக இருக்கணும் அப்படின்னாரு ஐயோ ஏழு மணி சார் சரச்சன ஏழை காலக்கெலாம் வந்து நின்று பார்த்தா ஏழை ஆளுக்கு உள்ளே பார்த்தா பரபரப்பாக இருக்குது ஆக்ஷன் சவுண்டு கேட்குது எந்தங்க அப்புடின்னு எங்க ஆறரைக்கே ரெடியாகி போயிட்டு ஒரு சீன் முடிச்சாச்சுக்கப்புன்னு ஐயோ யோ ஓடி வந்தால் கேமராமே உட்காந்துருக்காரு அந்தளவு காலையில் ஒரு ஏழு மணி ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் ஷார்ட் வச்சு அதுலயும் பார்த்தேன் இப்போ இந்த விஷயத்தை வெளியில் சொன்னாலும் வீட்டில் பிரச்சனை வரும் பாரு எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கிறாருன்னு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு போன உடனே பயங்கர விறுவிறுவர் நடந்துச்சு முதல்ல அது வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ

உங்க ஒய்ஃபுக்கு சொல்ல மாட்டேன் சொல்லுங்க எல்லாருமே நல்லா இருந்தாங்க சார் தனிப்பட்ட இது வேற மறுபடியும் பிரச்சனை பாருங்க ஏதாவது குடும்பத்துல பிரச்சனை பண்ற மாதிரியே கேள்விகள் இருக்கு அது தனியா பசங்களை சொன்னா கூட சொல்லிருந்தான் பொண்ணுங்க தனியா கேட்டா கூட சொல்லி வராமா அவரு இடையில இது கூட இது இது வந்து அது ஞாபகம் வருது சார் போய் போய் எடுக்கிறாங்க சார்ட்டு ஃபஸ்ட் ஷாட் சார் வந்து எடுத்துட்டு புரோகந்தா நீங்கள் ராமநாதபுரம் மதுரை மாதிரி பேசுறீங்க கொஞ்சம் கோயம்புத்தூர் பாசை வரணும் அப்படின்னாங்க சார் கோயம்புத்தூர் எனக்கு தெரியாது சார் கொஞ்சம் என்ன பண்ணலாம் அப்படின்னா சிங்கம்பூர் நான் எல்லாம் பேசுறோம் வினோதரி மேடம் சொல்றாங்க வாங்க போக நீங்கள் பேசுங்க அது கோயம்புத்தூர் பாசை மாறிவோம் என்னங்க ஏங்க ஏங்க போகிறீங்க அப்படின்னு பேசுங்கன்னா சொல்லி முடிச்சு சாமி ரொம்ப பேசாதீங்க குறவ குறைவங்க குறைத்து பேசுற மாதிரி எங்க ஊசி மணி பாசிங்க அந்த மாதிரி போயிடாதீங்க ஏனுங்க அந்த என்ன மேடம் மேடம் திடீர்னு சொல்லாதீங்க நாங்களாம் அது அது வந்து லெவல இருக்கா கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பேசி அதுக்கப்புறம் தான் கரெக்ட் ஆக்சுவலி வந்து பசங்க மூணு பேர் காம்பினேஷன் சிங்கமொழியான இவங்க ரெண்டு பேரும் கோயம்புத்தூர் பாசையே பேசி நடிச்சது இல்ல சிங்கமொழியன்னு முருகான அண்ணனுக்கு வந்து பேர் தவிர எதுவும் தெரியாது நம்ம ஏஐ வந்திருக்காங்களா சரியா வரலையா அண்ணன் எல்லாம் வந்து இந்தியன் டூ படத்துக்கு பயன்படுத்தின ஏ டெக்னாலஜி பயன்படுத்தி தான் கோயம்புத்தூர் ஸ்லாங்கே பேச வச்சிருக்கோம் அது கடைசி வரைக்கும் அது அண்ணன் வராதுங்கிற எனக்கு நம்பிக்கை இருந்தாலும் வந்து அந்த ஸ்லாங் வந்து படத்துடைய அந்த அத்தன்டிக்காக அவ்வளோ டெக்னாலஜிலாம் எல்லாம் பயன்படுத்திருக்கோம் பட் கோயம்புத்தூர் ஸ்லாங் வந்துருச்சு ஏன்னா ரெண்டு மூணு பொண்ணுகிட்ட பேசிட்டே இருந்தீங்களா அப்படியே வந்துருச்சு யாருக்கா தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறீங்களா இல்லை சார் உங்களுக்கு தான் சார் தேங்க்ஸ் சார் பேமெண்ட் வந்துருச்சுல வந்துருச்சு சார் மற்றபடி ப்ரொடியூசர்ஸ் கேமராமேன் எல்லா ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியன் எல்லாருமே சூப்பராக இருந்தாங்க சார் அவ எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் ஹீரோ வந்து உண்மையிலேயே இப்போ ஒரு பக்கத்து மாதிரி பேசிக்கிட்டு ஜாலியாக அந்த ஒரு நட்பு இருந்துச்சு நான் தேங்க்யூ நல்லா வருவீங்க நான் என்பா பெரிய ஹீரோ வருவீங்க மனதார வாழ்த்துக்கள் என்பா அன்னையே வந்திருக்காங்க ராமராஜனை வந்திருக்காங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க சார் அவருக்கு கண்டிப்பாக புடிசர் நல்லபடியாக அந்த படம் இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க சார் இந்த படம் ஹிட் அப்படின்னாங்க என்ன தான் இருந்தாலும் எக்கனாமிக்கலாக படம் போனாதான் அதுன்னு நீங்கள் நல்லா பெரிய நிறையா படம் பண்ணுவீங்க பிரதர் ஒரு டேரக்ட்ரு கம் ஆர்ட்டிஸ்ட்டு இந்த படத்துடைய விஷுவல்ஸ் பார்த்தீங்களா ஆமாம் சார் ஆ அதை பற்றி சொல்லாமே சூப்பராக இருந்துச்சு சார் கேமராமேன் அதான் ஏழைகளுக்கு நீங்கள் சாப்பிட்டு வச்சா ஒரு ஆரைகளுக்கு வண்டியில் ஏறி அந்த அந்தளவு உழைப்பு ரெண்டாவது ஒரு ஒரு ஃப்ரேமும் நான் டப்பிங் போயிருக்கும்போது பார்த்துட்டு சார் எல்லாம் டிஏலாம் முடிச்சு முடிச்சுட்டு கொண்டு டப்பிங் கொண்டு வந்து சார்னு கேட்டேன் இல்லை இல்லை இனிமேல் தான் டிஏலாம் பண்ண போகிறோம் அது சும்மா ரா ஃபுட்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவ்வளோ டீட்டெயிலாக இருந்துச்சு சார் சரி பெரிய கேமரா மேன் சார் சூப்பரா இருக்கு இம்மான் அப்பா வந்திருக்காரு அதே மாதிரி சாங்ல வந்து இம்மான் அப்பா இம்மான் அப்பா வந்திருக்காரு அண்ணன் எனக்கு தெரியும் அவர இல்ல அதை பாடம் இம்மான் சார் பத்தி சொல்லணும் இல்லை சார் சார் சம பாடு சார் அதுல அந்த குறிப்பிட்ட அந்த லிரிக் வந்து விட்டு கொடு விட்டு கொடுன்னு ஒரு வரி வந்துச்சு சார் அந்த வார்த்தை ரொம்ப விட்டு போற கெட்டு போகுதுங்கிற மாதிரி வார்த்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை எனக்கு அதுவும் அந்த பாட்டில் வர்றது வந்து சூப்பரா சார் அவர் பேர் என்ன தெரியுமா தெரியும் தெரியும் அவர் சொல்லுங்க சொல்லுங்க நைன்டி சிக்ஸ் நைன்டி சிக்ஸ் லிரிக் ரைட்டு தான் அந்த விட்டு அது அதெல்லாம் ஓகே அவர் பேரை

சத்தியவே கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு ஏன்னா நான் வந்து படத்தில் வந்து நடிக்க வந்தது நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்னா ஏன்னா நான் சேர் ராமராஜ் சார் படம் ரொம்ப அதிகமாக பார்த்துருக்கேன் எனக்கு நான் ஒரு நிகழ்ச்சியில் கூட சேருடைய ஹீரோவா பண்ற ஐடியா இருக்கேன்னு இல்லை காமெடியா சேர் வேஷம் ஒன்று போட்டிருக்கேன் அதில் எனக்கு ரொம்ப ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு எல்லா நடிகர்களுக்கும் வளர்த்து நன்றி கீபிங் எனக்கு வளர்த்த கரவாசை